சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. நிறைய பேர் என்கிட்ட டிஎம்லையும் கேட்காங்க, சோசியல் மீடியாலையும் கேட்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பாதையில் அனுமதி உண்டா கிடையாதான்னு கேட்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மகர விளக்கு காலத்தொட்டி சபரிமலையில் மேலும் சில கட்டுப்பாடுகள் போட்டிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாகனத்தை நிறுத்த இடத்த மாற்றம் பண்ணியிருக்காங்க. அதே போல் பெரிய வழி பாதையில் அனுமதி கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. என்னதான் பெரிய வழி பாதையில் அனுமதி கிடையாதுன்னு கேட்கீங்களா? ஆமாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, முக்குழி காணப்பாதை வழியாக பதினொன்றாம் தேதி முதல் பதினாலாம் தேதி வரை பக்தர்களுக்கு அனுமதி கிடையாது சொல்லியிருக்காங்க. ஆனால் பேட்டை துள்ளல் சங்கத்தினர் சேர்ந்தவங்க மட்டும் அதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அதே மேலே சொன்ன டேட்டில் யாராச்சும் ஆன்லைன் புக்கிங் பண்ணியிருப்பீங்க, அதான் நான் பெரிய பாதையில் வரேன், முக்குழி வழியாக வரேன் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. அவங்க மட்டும் பம்பை வழியாக வந்து சாமி தரிசனம் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் வாகனம் நிறுத்தும் இடம் மாற்றம் சொல்லியிருக்காங்க. அது எங்கே பார்த்தீங்கன்னா, பம்பையில் வாகனத்தை நிப்பாட்டிட்டு இருந்தோம், இப்போ பம்பையில் நிறுத்தக்கூடாதான், எல்லாருமே நிலக்கல்லில் தான் நிறுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் மேலே சபரிமலை சன்னிதானத்தில் தங்கி ச சமையல் பண்ணுறதுக்கு அனுமதி கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து யார் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, சபரிமலையில் கூடுதல் மாவட்ட மேஜிஸ்ட்ரேட் அருண் எஸ் நாயர் அவங்க தான் இதை சொல்லியிருக்காங்க. இந்த தகவலை நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குது. பதினொன்றாம் தேதியிலேருந்து மகர விளக்குக்கு சபரிமலையில் அனுமதி கொடுப்பாங்களா மாட்டாங்களான்னு பெரிய பாதையில். அதனால தான் இந்த வீடியோ நான் இப்போ உடனே போட்டேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அனைத்து ஐயப்ப சாமிமார்கள் குரூப்புக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.